இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு chemistry பேப்பரின் பன்னெண்டாவது கேள்வி. இப்போ இந்த கேள்வியில் சில தரவுகள் தரப்பட்டிருக்கு. அதாவது பிணைப்பு கூட்டற்பிரிகை சக்தி என்று சொல்லி சில பெருமானம் தரப்பட்டிருக்கு. ஹெச் டூவுக்கு நானூற்றி முப்பத்தாறு kilo joule mole minus one, குளோரினுக்கு delta HD இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு kilo joule mole minus one, ஹெச்சிஎலுக்கு delta HD நானூற்றி முப்பத்தொன்று kilo joule mole minus one என்ற தரவுகள் தரப்பட்டிருக்கு. இது மூணும் பிணைப்பு கூட்டற்பிரிகை சக்தி பெருமானங்கள் என்று தரப்பட்டிருக்கு. எங்களுக்கு கேள்வி கேட்டிருக்கு, இந்த தாக்கத்துக்குரிய half H two gas half C L two gas அதிலிருந்து ஹெச்சிஎல் கேஸ் வாரத்துக்குரிய வெப்ப உள்ளுறை மாற்றம் டெல்டா ஹெச்சோட பெருமானம் கேட்டிருக்கு. இதுக்குரிய டெல்டா ஹெச். இப்போ இந்த நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக வழங்கணும். பிணைப்பு கூட்டற்பிரிகை சக்தி என்றது ஒரு வாயு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறில் இருந்து வாயு நிலை அணுக்களை உருவாக்குறதுக்கு தேவையான சக்தி. இப்போ இந்த ஹெச் டூட டெல்டா ஹெச்டி என்று சொல்றது என்னென்னால், உதாரணத்துக்கு இப்போ ஹெச் டூ ஹெச் டூவை நாங்கள் வெப்பத்தை வழங்கி ரெண்டு ஹெச், அதாவது இவரும் வாயு நிலையில் இருப்பார், இவரும் வாயு நிலையில் இருப்பார். ஹெச் டூ கேஸ்ல இருந்து ரெண்டு வாயுநிலை அணுக்களை உருவாக்குறது. அதே போலதான் குளோரினுக்கும் அதே போலதான் ஹெச்சிஎலுக்கும். இப்போ குளோரினுக்கு எடுத்தோம்னால் சிஎல் டூ கேஸ்ல இருந்து ரெண்டு சிஎல் கேஸ், ஹெச்சிஎல் கேஸ்ல இருந்து ஹெச்சும் ஹெச் கேஸும் சிஎல் கேஸும். இப்போ நான் இப்போ இதுல இருந்து இப்போ நான் செல்லலாம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த ஹெச்சிஎல் உருவாக்குறதுக்கு இந்த ரெண்டு தாக்கத்தின் ஊடாகவும் நடை இந்த இந்த ரெண்டு தாக்கியலூடாக நடக்கலாம். Half H two half C L two. அதே போல H gas plus C L gas என்ன இருக்கிறது, இவரில் இருந்து ஹெச்சிஎல் கேஸ் எல்லாம் வரலாம், ஹெச்சிஎல் கேஸ் வரலாம். இப்போ இங்கே என்ன என்ன பெருமானம் தரப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஹெச்சிஎல் வந்துக்கிட்டு உடைகிற பெருமானம் தான் வந்துக்கு. அதாவது ஹெச்சிஎல் வந்துக்கிட்டு உடைஞ்சு ஹெச் கேஸ் ஆகவும் சிஎல் கேஸ் ஆகவும் உடைஞ்சு வாரத்துக்குரிய பெருமானம் தரப்பட்டிருக்கு. ஆகவே இப்போ மாறி இங்கே நான் போட்டிருக்கேன்.
இங்கே போட்டிருக்கேன் மாறி போட்டிருக்கேன். அதாவது ஹெச் கேஸும் சிஎல் கேஸும் சேர்ந்து ஹெச்சிஎல் கேஸ் வாரண்டு. அப்போ இந்த பெருமானம் இங்கே ப்ளஸ்ல இருப்பதனால இங்கே மைனஸ்ல வருது. மைனஸ் நானூற்றி முப்பத்தொன்று kilo joule mole minus one. உண்மையில பிணைப்பு கூட்டற்பிரிய சக்தி என்பது ஹெச்சிஎல் கேஸ் ஹெச் கேஸாகவும் சிஎல் கேஸாகவும் உடைகிறது. இங்கே இப்போ இந்த அம்புக்குறி மாறி போட்டீங்க, இந்த சக்கரம் கொண்டு உருவாக்குறதுக்காக வேண்டி மாறி போட்டீங்க. அதே இது இப்போ H two gas H two கேஸ்ல இருந்து ரெண்டு ஹெச் கேஸ் வர்றது, அதாவது ஹெச் டூ கேஸ் உடைஞ்சி ரெண்டு ஹெச் கேஸ் வாரத்துக்குரிய பிணைப்பு கூட்டற்பிரிய சக்தி நானூற்றி முப்பத்தாறு kilo joule mole minus one. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் இதை அரைவாசியாக மாற்றுறோம். அதாவது இப்போ ரெண்டு மூல் ஹெச் கேஸ் தானே வருது, ஆனால் இங்கே நான் போட்டிருக்கிறது ஒரு மூல் ஒரு மூல் ஹெச் கேஸ் தான் போட்டிருக்கேன். ஆகவே இப்போ இந்த பெருமானம் வந்துக்கிட்டு ஒரு மூலுக்குரியது. இந்த நானூற்றி முப்பத்தாறு கிலோ ஜூல் மூல் மைனஸ் ஒன்றது ஒரு மூலுக்குரியது. அப்போ இங்கே நான் இல்லை இது வந்துக்கிட்டு ரெண்டு மூலுக்குரியது. ஹைட்ரஜன் இல்லாட்டி இதை எடுத்தாலும் ஹெச் டூ கேஸ் எடுத்தாலும் ஹெச் டூ கேஸ் ஒரு மூலுக்குரியது. இங்கே ஹெச் டூ கேஸ் வந்துக்கிட்டு அரை மூல், இங்கே முன்னுக்கு அரை. ஸோ அரைவாசிக்கு அவரை ரெண்டா பிரிக்கணும். அவர் ரெண்டா பிரிக்கணும்னு சொன்னால் நானூற்றி முப்பத்தி ஆறு கீழ் ரெண்டு கிலோ ஜூல் மூல் மைனஸ் ஒன். சரியா? அதே மாதிரி சிஎல் டூவுக்கு சிஎல் டூவுக்கு வந்துக்கிட்டு அவர் அரைவாசி, சிஎல் டூ கேஸின் அரைவாசி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு இருநூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கள் ரெண்டு. இப்போ நான் இவருக்கு ஹெஸ்லோவை பயன்படுத்தினேன், ஒரு சக்கரம் ஒன்று உருவாக்கிட்டேன். இவருக்கு நான் ஹெஸ்லோவை பயன்படுத்தினால் ஹெஸ்லோ ஹெஸ்லோவை பயன்படுத்தினால் இப்போ இந்த ஹெச்சிஎல் உருவாக்குறதுக்கு இந்த ஹெச்சிஎல் உருவாக்குறதுக்கு இது டிரெக்டான படி. ஹாஃப் ஹெச் டூவிலிருந்து ஹாஃப் சிஎல் டூவிலிருந்து ஹெச்சிஎல் வர்றது டிரெக்டான படி. ஸோ அவரை நான் டெல்டா ஹெச் எடுத்தால் டிரெக்டாக வார இது வந்துக்கிட்டு இப்படி இது ஒரு படியாக இருக்கு. அதாவது அந்த வெப்ப உள்ளுறை மாற்றம் வந்துக்கிட்டு ஒரே படியில் நடந்தாலும் சரி, ஒன்றுக்கு மேற்பட்ட படிகளில் நடந்து இப்போ இவரில் இருந்து இவர் வந்து திரும்ப ஹெச்சிஎல் கேஸாக மாறுறது, அதாவது ரெண்டு ரெண்டு படியில் நடக்குது. அப்போ ரெண்டு பாதி ரெண்டு பாதைகள்லையும் வெப்ப உள்ளுறை மாற்றம் சமம். அதாவது இது டிரெக்ட் பாதை, இது ஹெச் கேஸ் சிஎல் கேஸை உருவாக்கி திரும்ப ஹெச்சிஎல் கேஸ் வர்றது. ரெண்டு பாதைகள்லையும் வெப்ப உள்ளுறை மாற்றம் சமம். அவை இந்த பெருமானம் நானூற்றி முப்பத்தி ஆறு ரெண்டால பிரித்து வரக்கூடிய இருநூற்றி பதினெட்டு ப்ளஸ் நூற்றி இருபத்தி ஒன்று மைனஸ் நானூற்றி முப்பத்தி ஒன்று. சரியா? ஆகவே இதுக்குரிய இந்த டெல்டா ஹெச் பெருமானம் வந்து இரண்டையும் கூட்டினால் ஒன்பது மூணு மூணு மைனஸ் நானூற்றி முப்பத்தொன்று. நானூற்றி முப்பத்தொன்றில் இருந்து முந்நூற்றி முப்பத்தொன்பதை கழிச்சால் ரெண்டு ஒன்பது மைனஸ் தொண்ணூற்றி ரெண்டு kilo joule mole minus one என்ற பெருமானம் எங்களுக்கு வரும். சரியா? அதுக்குரிய மெத்தட்.